இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் நூற்று பதினைந்து பனிரெண்டை நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். நீங்களும் நானும் ஆராதிக்கின்ற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை ஆசீர்வதிக்கிறவர், நம்மோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களை ஆசீர்வதிக்கிறவர். ஏனென்றால் யோசேப்பின் நிமித்தமாய் கர்த்தர் பார்வோன் வீட்டையும் அவன் தேசத்தையும் ஆசீர்வதித்தார். அப்படி என்றால் ஆண்டவர் நம்மை மாத்திரமல்ல, நம்மோடு கூட இருக்கிற எல்லாரையும் அவர் ஆசீர்வதிக்கிறவர் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. சங்கீதம் நாற்பது ஏழிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாய் இருக்கிறார் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். யாரெல்லாம் மிகவும் ஏழ்மையான நிலைமையிலே, சிறுமைப்பட்ட நிலைமையிலே காணப்படுகிறார்களோ அவர்கள் பேரிலே கர்த்தர் நினைவாய் இருக்கிறார் என்று பரிசுத்த வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் ஏழ்மையை நினைத்து, உன் வறுமையை நினைத்து நீ கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் உன் பேரில் ஒருவர் நினைவாய் இருக்கிறார். அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் உன்னை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எப்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்றால், கர்த்தருக்கு பயந்து வாழுகின்ற பொழுது, கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் அவர் ஆசீர்வதிப்பார் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு பயந்து வாழுகிறார்களோ அவர்களை கர்த்தர் பலப்படுத்தி ஆசீர்வதிக்கிறார். நமக்குள்ளே ஒரு எண்ணம் காணப்பட வேண்டும், என்னை கர்த்தருடைய ஆவியானவர் பார்த்து கொண்டே இருக்கிறார் என்ற எண்ணம் நமக்குள்ளே காணப்பட வேண்டும். நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருடைய கண்கள் நல்லோரையும் தீயோரையும் காண்கிறது என்று எழுதப்பட்டு இருக்கிறது. கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது என்று நாம் கர்த்தருடைய வசனத்திலே வாசிக்க முடியும். அப்படி என்றால் ஆண்டவர் எப்போதும் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறார் என்ற நினைவு நமக்குள்ளே காணப்படுகின்ற பொழுது நாம் பாவம் செய்யாதபடிக்கு நம்மை காத்துக் கொள்ளுகிறோம். ஏனென்றால் யோசேப்பை பாவம் நெருங்கி வந்தபோது யோசேப்பு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்று சொல்லி பாவத்தை விட்டு ஓடினான். எனவே ஆண்டவர் அடிமையாக கொண்டு போகப்பட்ட தேசத்திலே யோசேப்பை ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்திலே உயர்த்தி ஆசீர்வதித்தார். யோசேப்பினுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது சிறுமைப்பட்ட அனுபவம், சொந்த சகோதரர்களால் பகைக்கப்பட்டு குழியிலே தூக்கி போடப்பட்ட அனுபவம், இஸ்மவேலருக்கு விற்று போட்ட ஒரு பெரிய அனுபவம். இதனூடிலே ஆண்டவருக்கு பயந்து யோசேப்பு வாழ்ந்தபடியினாலே ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்திலே உயர்த்தினார். விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு பயந்து வாழுவோம். கர்த்தருக்கு பயப்படுகிற எல்லோரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். நாமத்தினாலே என் நாமத்திற்கு பயந்திருக்கிற எந்த ஜனத்தானாயினும் எந்த ஜாதியானாயினும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார் என்று அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகத்தில் எழுதப்பட்டு இருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு நாம் பயந்து வாழுவோம். அவர் உங்கள் பேரிலே நினைவாய் இருப்பார். உங்கள் சிறுமையை எடுத்து போடுவார். உங்கள் ஏழ்மையை எடுத்து போட்டு உங்களை கர்த்தர் நன்காய் உடுத்துவித்து நன்றாய் ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் அவர் ஆசீர்வதிக்கிறார். நீங்கள் கர்த்தருக்கு பயந்து வாழுகின்ற பொழுது உங்கள் பிரச்சனைகள் மத்தியிலே பிரச்சனைகள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு ஒரு புதிய ஆசீர்வாதம், ஒரு புதிய சந்தோஷம், ஒரு புதிய மகிழ்ச்சியை அவர் உங்களுக்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்திக் கொள்வோம், அர்ப்பணித்துக் கொள்வோம். ஆண்டவரே, நான் உமக்கு பயந்து வாழுகிறேன் என்று சொல்லுவோம். கர்த்தர் உங்கள் பேரில் நினைவாயிருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார் என்ற வார்த்தை உங்களுக்குள்ளே நிச்சயமாய் வந்து நிறைவேறும். ஆமீன், ஆமீன்.